வாடா இந்த பேச்சுல முதல் மாடு வாடா, வேமாடா. ஆத்தாடி எல்லாத்துக்கும் ஆட்டம் காட்டி கிளம்பிருச்சு. செங்குட்டுவன் மாதிரி ஒரு தமிழ் பேரா வைங்க. மாடு உண்மையிலே தரமான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
கேட்க பிறகு
அருமையான மாடுங்க, உண்மையிலே நல்ல மாடு. Villapuram Karimbhai catering service A K V Rolex மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டா இருப்பான். பின்னாடி வரிசையா கொடுத்துட்டு இருக்காங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். எல்லாரும் முயற்சி பண்ண இடையில தம்பி அமுக்கி விட்டாப்ல. மாறுநாடு கருப்புசாமி கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் ஆரம் காலனி ஹரிஸ் ஆதி மாடு. அவர் மட்டும் பிடிக்கிற, இனிமேல் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. மைக் மைக் பேசுங்க. சாரி பிரதர், மைக் திடீர்னு பவர் கட் ஆயிருச்சு. வீரர் வெற்றி பெற்றார். பின்னாடி போன மாடு காலை வெற்றி பெற்றார். பரிசு கொடுத்துருவோம் சார்.
நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நீ ஜெயிச்சிட்ட.
மேல கொடுமலூர் பதினெட்டாம் படி கருப்புசாமி கோயில் மாடுப்பா.
பேட் சூஸ் பண்ண வெளியில போய் பாத்துக்க.
ஆத்தாடி மாடு. அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாருங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் எம்என் எம்எம்என் மணிக்காலப்பா. மதுரை மாவட்டம் எம்எம்என் மணிக்கால.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போ, மாட்டு உரிமையாளர் தள்ளி போயிரு.
ஆஹா ஆத்தாடி மாடு சாப்பாடு கூட தம்பி சாப்பிட்டுறான் போல இருக்கு. பின்னாடி போற தம்பி கொஞ்சம் பரிசு வாங்கிட்டு போ.
ஏய் பின்னாடி தள்ளி போமா, மாட்டு உரிமையாளர் பின்னாடி தள்ளி போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர், நல்லா விளையாடுதுங்க. சூப்பர் மாடுங்க. மாடு உண்மையிலே நல்ல மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சைக்கிள் வாங்கிட்டு போயிருங்க. மதுரை மாவட்டம் சூலபுரம் செல்வ லட்சன் மாடுப்பா. தம்பி நான் எப்படி வாங்கிட்டு இங்கேயே தம்பி வர்றீங்க எல்லாருமே. கரெக்டா சொல்லிட்டு இந்த தடவை. அருமையான வீரர், அருமையான காலை விட்டுறாதீங்க, நல்லா போடுங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பான். எந்த பேரு, எந்த ஊரு? ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்த நம்ம டீம். விட்டுட்டு தம்பி தடவி ஜஸ்ட் மிஸ். மூளைக்கு போகாத பிடிப்பாங்க, மூளைக்கு போகாத ஓடிடுறா மறக்காத. காலை வெற்றி பெற்றிருப்பான். நிலையூர் ஓயம் அர்ஜுன் மாடுப்பான். மாண்புமிகு நம்மளுடைய மாநகராட்சி மேயர் சேர்மன் ஒரு சைக்கிள். அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கொம்பு பிடிக்காதீங்க, கொம்பு பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பார். ஒரு சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பெறப்பட்ட மாடு வில்லாபுரம் அமரன் பிரதர்ஸ் மாடு. ஒரு ஆளு மட்டும். வீரர் ஜெயிச்சிட்டார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். உற்றாத நல்லா பிடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார், வீரர் ஜெயிச்சிட்டார்ப்பா. ஒரு ஆளு மட்டும் கட்டு, ரெண்டு பேரும் கட்டாத. செவனை ஓடிடுறா, நான் உனக்கு வாட்டி பாட்டெல்லாம் பண்ணி தூக்கி போட்டுறான். ஆஹா, வெளியில நடந்து போக முடியாது, அந்த முக்கம் போகிறான் நம்ம ஆத்தாடி. பயங்கரமான மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. அங்கே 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 சார், இந்த பரிசை கொஞ்சம் எடுத்து வச்சு எல்லாம் என்னை நோக்கி வர்றாங்க.
சார் அஞ்சரைக்கு கைத்தட்டிக்கு.
பத்திரப்பதிவு வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தாரகை சர்மா எக்ஸ்ட்ரா பரிசு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் சர்வர் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா மாடுப்பா. புடிச்சு பார், வி கே சசிகலா என்ற சின்ன மாடு. தொட்டு பார், அழகுடா, அற்புதம்டா, தெரிக்க ஓடுது. ஆத்தாடி ஆத்து பொழந்து கட்டுதேப்பா, தலைமை அதிருது. ஐயோ அப்பா, தெரிக்க ஓடுது. பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்ன மாடு தெரிக்க ஓடுது. அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னம்மா மாடு. புடிச்சு பார், தொட்டு பார், களமே அதிருது, அவனியாபுரமே அதிருது, அவனியாபுரமே அதிருது.
மாட்டுக்கார வெளியே போப்பா, மாட்டுக்கார வெளியே போங்க, மாட்டு வெளியே போயிரு,
மாட்டோட உரிமையில கொஞ்சம் வெளில போங்க. அருமையான மாடு, எல்லாரும் சரி பண்ண.
மாட்டோட வெளியே போங்க,
அருமையான மாடு. அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னம்மா மாடு. என்னப்பா யாருமே பிடிக்க மாட்டீங்க? வாங்க பிரதர், புடிங்க பிரதர்.
மாட்டோட உரிமையாளர் வெளியே போங்கப்பா.
யாராச்சும் ஒரு ஆளு பிடிங்க, யாருமே பிடிக்க மாட்டீங்க. பாரு, பிரம்மாண்டமா இருக்கு. கொஞ்சம் வெளியில வந்து உன் ஆட்டத்தை பார்க்கணும்னு காவமா இருக்க. வாடா, உன் ஆட்டத்தை பார்க்கத்தான் தினந்தோறும் அவனியாபுரம் எப்ப நடக்கு, எத்தனை மணிக்கு நியூஸ் செய்தியா வந்து இருந்துச்சு. வாடா வாடா தங்க பிள்ளை, நல்ல அருமையான நாட்டின காலப்பா. வாடா வாடா வாடா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு கட்டப்பையன்பட்டி முத்து ஆத்விக் மாடுப்பா. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சார். சூப்பர் வீரர்யா. அந்த வீரரை பாராட்டி மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்கப்பா, மாடு பிடி வீரர் சைக்கிள் வாங்கிட்டு போ.
மதுரை மாவட்டம் செட்டிகுளம் இரணியன் பிரபு பிரதர்ஸ் மாடுப்பா. ஆத்தாடி பறக்க விடுதுங்க. ஏங்க சூப்பர் மாடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காம பிடிக்க பிரதர். அருமையான வீரர், சூப்பர் வீரர். வீரர் ஜெயிச்சார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் சைக்கிள்லாம் சொல்லல, சும்மாப்பா, நான் எதுவுமே சொல்லலைங்க. நான் எப்ப சைக்கிள் சொன்னேன்? அந்த விளையாண்ட மாட்டுக்கு சொன்னது, அதுக்கப்புறம் சொல்லல நானு. விருதுநகர் மாவட்டம் நெல்லிக்குளம் எக்ஸ் கவுன்சிலர் பொன்னையா மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. அண்ணா போகணே, போக்கு மாடு தான் இடையில பிடிக்கூடாது, விளையாட்டு மாடு எங்கேயாலும் பிடிக்கலாம், போகணே. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி விளாம்பட்டி சிவா மாடுப்பா.
ஏய் ஏய் தம்பி தம்பி பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி வெளிய போ.
உசிலம்பட்டி விளாம்பட்டி சிவா மாடு.
அங்க அங்க அங்க.
உசிலம்பட்டி விளாம்பட்டி சிவா மாடுப்பா. நல்லா நல்லா பிடிங்க பிரதர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும் விட்டுறாங்க, நல்லா பிடிங்க.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
வீரர் வெற்றி பெற்றார்.
Four ninety four.
பரிசு இல்லைன்னா இப்படி அமைதி ஆயிட்டாப்ல பாருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிரதர், ஒரு ஆள் பிரதர். சூப்பர் மாடுங்க ஆத்தாடிய. இந்த மாட்டை பாராட்டி ஒரு சைக்கிள், பத்திரப்பதி மட்டும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் மணி சைக்கிள் சைக்கிள் வாங்கி மாட்டுக்காரு. ஏ பிடிமாடு பிடிமாடுப்பா.
இல்ல ஒண்ணு பிடி ஒண்ணு மாட்டுக்கு சார்.
ஏய் வெளியில போடா, வெளியில போடா.
இப்பதான் பவர் வந்துச்சு. வீரருக்கு ஒரு பரிசு கொடுத்துருக்கேன், மாட்டுக்கு ஒண்ணு கொடுங்க. இப்ப போனது மாட்டுக்கு கொடுங்க சார். ராமநாதபுரம் மாவட்டம் தந்தை பெரியார் நகர் பாலமுருகன் மாடுப்பா.
ஏ மாட்டு கருப்பு கருப்பாடு பிரைஸ் போடு, கருப்பாடுக்கு பிரைஸ் போட்டு விடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அண்ணா கருப்பு மாடு பரிசு போட்டு விடுங்க.
இல்ல அவன் ஜெயிலுக்கு போக போறான்.
ஆர்குமெண்ட் பண்ணிட்டே இருக்காப்ல. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு மட்டும். ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாண்புமிகு அமைச்சர் எனக்கு மூர்த்தி சர்பா ஒரு சைக்கிள்.
சைக்கிள் சைக்கிள்
மாண்புமிகு அமைச்சர் எனக்கு மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
பிரைஸ் வாங்கிட்டு போயிருப்பா.
மதுரை மாவட்டம் டி கிருஷ்ணாபுரம் துரைப்பாண்டி ஸ்ரீ விஜய் பிரதர்ஸ் மாடுப்பா. துரைப்பாண்டி ஸ்ரீ விஜய் பிரதர்ஸ் மாடு. மாடு ரிட்டன். தம்பி தம்பி ஏ விசிலு தம்பி விசிலு, கொஞ்சம் அமைதியா இருடாப்பா, காதெல்லாம் வலிக்குது.
அவுத்து அவுத்து விடு, அவுத்து விட சொல்லு, அவுத்து விடு, மாடா விடுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காதீங்க. நானூத்தி தொண்ணூத்தி மூணு நீ மட்டும் பிடி. சூப்பர் வீரர், சூப்பர் காலை விட்டுறாத. அருமையான காலங்க. இதுக்கு ஒரு அமைச்சர் வழங்கும் பரிசு போடுங்க.
ஏ
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பா ஒரு சைக்கிள். மாட்டுக்கு தான் பரிசு. இனிமேல் நானூத்தி எழுபத்தி மூணு நூத்தி ஐம்பது கிலோ தூக்க முடியுமா?
மாட்டு
அது மாட்டுக்கு பரிசு கொடுக்கணும்.
இப்ப மாட்டுக்கார மாட்டுக்கார வாய்ப்பா.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு தான் பரிசு. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். வரும் பாருங்க, எங்கிட்ட நம்ம தாய்க்கிளை வந்துருச்சுடாண்டு. ஓடிடுறா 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 ஓடிடுறா, எல்லாத்தையும் விரட்டி போட்டு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏ முடியாது. மூணு பேர்
மாடு உண்மையிலே வெற்றி பெற்றது. இது மட்டும் போயிட்டுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடிய சூப்பர் மாடு. சைக்கிள் போடலே நினைச்சு மாடு விளையாடணும். ஆத்தாடிய அமைச்சர் பேரை சொல்லி சைக்கிள் போட்டு மாடு விளையாடு. இடையில பிடிக்கூடாது தம்பி, நின்று உள்ளே விளையாண்டா உனக்கு மூணாவது சுத்துல வெளியில பெருசுனா காலைக்கு அப்படியே நில்லுங்க. உள்ளே விளையாடுது, உள்ளே விளையாண்டுட்டு இருக்கு. நல்லா பொடி உற்றாத, காலை பின்னாத, உள்ளே விளையாண்டு இருக்கு. இந்த ஒரு படி மட்டும் உற்றாத உற்றாத. கைத்தட்டி உற்சாகப்படுத்த வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்த கேட்கல.
இந்த சுற்று நிறைவடைந்தது. அடுத்து இறுதி சுற்று.